தெலுங்கானாவில் முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் தனது மனைவியை கொலை செய்து உடலை துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் வேக வைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் வசிப்பவர் குருமூர்த்தி. ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான குருமூர்த்தி செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்து வந்தார். இவரது மனைவி மாதவியை கடந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதுகுறித்து மாதவியின் பெற்றோர் குருமூர்த்தியிடம் கேட்டதற்கு அவர் சரியாக பதில் சொல்லவில்லை. இதையடுத்து மாதவியை காணவில்லை என்று கூறி அவரது பெற்றோர் போலீசில் புகார் செய்தனர். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். குருமூர்த்தியிடம் இது குறித்து விசாரித்த போது உறவினர் ஒருவரை பார்க்க செல்வது தொடர்பாக தன்னுடன் சண்டை போட்டுக்கொண்டு வீட்டை விட்டு மனைவி சென்று விட்டதாக தெரிவித்துள்ளார். ஆனால் குருமூர்த்தியின் பேச்சை நம்பாத போலீசார் அவரை அழைத்து சென்று விசாரித்துள்ளனர். தீவிர விசாரணையில் தனது மனைவியை கொலை செய்ததை குருமூர்த்தி ஒப்புக்கொண்டார். குடும்ப சண்டையில் கோபத்தில் மனைவியை கொலை செய்து விட்டதாகவும் தடயங்களை அழிக்க மனைவியின் உடலை வீட்டு பாத்ரூமில் வைத்து துண்டு துண்டாக வெட்டி அதனை சமையல் செய்ய பயன்படும் குக்கரில் வைத்து வேக வைத்ததாகவும் குருமூர்த்தி தெரிவித்துள்ளார். அதோடு எலும்பை உரலில் போட்டு இடித்து மீண்டும் வேக வைத்து அனைத்தையும் சாக்கு மூட்டையில் கட்டி எடுத்து சென்று ஏரியில் போட்டுவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். உடலை வெட்டி முழுவதுமாக வேக வைக்க மூன்று நாட்கள் எடுத்துக்கொண்டதாகவும் அவர் போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் தனது மனைவியை கொலை செய்வதற்கு முன்பு பயிற்சிக்காக ஒரு நாயையும் கொன்றதாக அவர் தெரிவித்துள்ளார். குருமூர்த்தி சொன்ன ஏரியில் போலீசார் மோப்ப நாய்களின் துணையோடு உடல் பாகங்கள் இருந்த பேக்கை தேடி உள்ளனர். ஆனால் இதுவரை அது கிடைக்கவில்லை. இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றனர். அவர்களை உறவினர் வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு இந்த கொலையை குருமூர்த்தி செய்துள்ளார். உடல் பாகங்கள் எதுவும் கிடைக்காத காரணத்தினால் தொடர்ந்து போலீசார் உடலை தேடி வருகின்றனர். மேலும் குருமூர்த்தியை தங்களது காவலில் எடுத்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மனைவியை கொலை செய்துவிட்டு அவரது உடலை துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் சமைத்த இந்த சம்பவம் தெலுங்கானாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.